அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் திடீர் திருப்பமாக அமெரிக்காவின் உடைய பணைய கைதி எடன் அலெக்சாண்டரை விடுவிப்பதாக ஹமாஸ் இயக்கம் அறிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா ஹமாசுடன் நடத்திய நேரடி பேச்சுவார்த்தை வெற்றியடைந்ததன் பின்னர் இஸ்ரேல் அமெரிக்கா இடையிலான விரிசல் மிகப்பெரிய அளவில் தற்போது விரிசல் அடைந்திருக்கின்றது. ட்ரம்ப் நெதன்யாகுவை விட்டு விலக ஆரம்பித்திருக்கின்றார் என்ற செய்திகளை கட்டியம் கூறுவதைப் போல காசாவில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் ஹமாஸின் பிடியில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை விடுதலை செய்யுமாறு கோரி பல்வேறுபட்ட ஒப்பந்தங்களை கத்தார் எகிப்தினுடைய அனுசரணையில் இஸ்ரேலுடன் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்திய போதும் அந்த பேச்சுவார்த்தைகள் எவையும் வெற்றியடையவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அனைத்து பேச்சுவார்த்தைகளையும் இஸ்ரேல் குழப்பி எடுத்து விட்டார்கள். ஏனெனில் இந்த போர் தொடர்ச்சியாக நடைபெற்றால் மட்டுமே நெதன்யாகு தன்னுடைய அரசியல் கதிரையை காப்பாற்ற முடியும் என்ற ஒற்றை சுயநலனுக்காக அங்கே பணைய கைதிகளாக சிக்கியிருப்பவர்களின் உடைய உயிர்கள் அங்கு பணயம் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் இதுவரை நெதன்யாகுவினுடைய அத்தனை நடவடிக்கைகளுக்கும் ஆதரவாகவும் அவருக்கு மிகவும் ஒரு பக்கபலமாக இருந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தற்போது எடுத்துள்ள நடவடிக்கைகள் இஸ்ரேலை விட்டு அமெரிக்கா விலக ஆரம்பித்திருக்கின்றது என்ற கேள்விகளை ஆரம்பித்திருக்கின்றதா என்ற கேள்விகளுக்கு அப்பால் ஆரம்பித்து விட்டது என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேல் பணைய கைதிகள் ஒப்பந்தம் குறித்து பல தடவைகள் கத்தார் பேசினார்கள், எகிப்து பேசினார்கள், இதர பல நாடுகள் பேசினார்கள். ஆனால் நெதன்யாகு சம்மதிக்கவில்லை. தற்போது நெதன்யாகுவை விலக்கி வைத்துவிட்டு, இஸ்ரேலை விலக்கி வைத்துவிட்டு கத்தார், எகிப்து போன்ற நாடுகளின் மத்தியஸ்தத்துடன் நேரடியாக அமெரிக்கா பேசியிருக்கின்றது. ஹமாஸ் அமெரிக்கா இடையிலான நேரடி பேச்சுவார்த்தை வெற்றி பெற்றிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் ஹமாஸ் தரப்பினரும் ஹமாஸின் பிடியில் இருக்கும் எடன் அலெக்சாண்டர் என்ற இரட்டை குடியுரிமை கொண்ட இஸ்ரேலிய சிப்பாயை விடுதலை செய்கின்றார்கள். அவருடைய விடுதலை குறித்து ட்ரம்ப் மிக பெரிய அளவில் அங்கு அமெரிக்காவில் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இந்த சமூக வலைதள பதிவின் ட்ரம்பினுடைய அறிவிப்பில் மிக கொடூரமான போரிலிருந்து முற்று பெறுவதற்கான ஒரு முதல் கட்டமாக இவர் விடுதலை செய்யப்படுகின்றார். தொடர்ச்சியாக ஏனைய உயிரோடு இருக்கும் பணைய கைதிகளையும் இறந்த உடலங்களையும் அவர்களுடைய அன்புக்குரியவர்களிடம் சேர்ப்பிக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெறும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்தார். அதில் முக்கியமாக கத்தார், எகிப்து போன்ற நாடுகளினுடைய முயற்சிகளை ட்ரம்ப் பாராட்டியிருக்கின்றார். எந்த ஒரு இடத்திலும் இஸ்ரேல் குறித்து அவர் எந்த விடயத்தையும் பேசவில்லை. இஸ்ரேலை பற்றியே அந்த விடயத்தில் குறிப்பிடவில்லை. அதாவது இஸ்ரேலை தவிர்த்துவிட்டு கத்தார், எகிப்தினூடாக ஹமாசுடன் நாங்கள் நேரடியாக பேசியிருக்கின்றோம், அவர்கள் விடுதலை செய்திருக்கின்றார்கள் என்ற சாரப்பட ட்ரம்ப் பேசியிருப்பது ஏற்கனவே கவுதி படையினுடைய அமெரிக்க கவுதிகளுக்கு இடையிலான நேரடி பேச்சுவார்த்தை ஓமானின் மத்தியஸ்தத்தில் நடைபெற்றது. அதன் பின்னர் இரண்டு தரப்புமே கவுதிகள் அமெரிக்கா மீதான தாக்குதலை நிறுத்திவிட்டார்கள், அமெரிக்கா கவுதிகள் மீதான தாக்குதலை நிறுத்திவிட்டார்கள். இது இஸ்ரேலின் உடைய பிரச்சனை. இஸ்ரேல் மீது கவுதிகள் தாக்கினாலோ கவுதிகளை இஸ்ரேல் தாக்கினாலோ அவர்களே பார்த்து கொள்ளுங்கள், அமெரிக்கா இதில் தலையிடாது என்பதைப் போல அமெரிக்காவின் இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதுவரும் தெளிவான செய்தியை கூறிவிட்டார். இந்த நிலையில்தான் கவுதி படையின் உடைய போர் நிறுத்தம் அமெரிக்க பேச்சுவார்த்தைகள் கொடுத்த அதிர்ச்சி அடங்குவதற்குள் அடுத்த அதிர்ச்சியாக ஹமாசுடன் நேரடி பேச்சுவார்த்தை அமெரிக்கா நடத்தி அதில் வெற்றியிட்டு இருக்கின்றார்கள். அமெரிக்க பணைய கைதியும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த காணொலியை பேசுகின்ற நேரத்தில் அவர் ரெட் கிராஸ் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. தற்போது அவர் ஒப்படைக்கப்பட்டு இஸ்ரேலை நோக்கி சென்றிருக்கலாம். இந்த காணொலி பதிவேற்றம் செய்யப்பட்டு உங்கள் பார்வைக்கு வரும்போது நினைக்கின்றோம். இந்த சூழ்நிலையில்தான் நெதன்யாகுவுக்கு எதிரான போராட்டங்கள் இஸ்ரேலுக்குள் தீவிரப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கை மேலும் அதை மிக பெரிய அளவிலான ஒரு தீப்பொறியாக மாற்றியிருக்கின்றது. ஏனெனில் இந்த அமெரிக்க பணைய கைதி விடுதலை குறித்து இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் கூறிய கருத்துக்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த பணைய கைதிகள் ஒப்பந்தம் தொடர்பாக இந்த போராட்டங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய இஸ்ரேலுக்குள் ஒரு மிகப்பெரிய போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய அவருடைய மகன் ஒருவரும் பணைய கைதியாக இன்னும் உயிரோடு காசாவில் இருக்கின்றார். அவருடைய தந்தை குறிப்பிடுகின்றார், இஸ்ரேல் அமெரிக்க இரட்டை குடியுரிமை இருக்கக்கூடிய ஒரு கைதியை விடுதலை செய்வதில் ட்ரம்ப் வெற்றி பெற்றிருக்கின்றார். குறிப்பாக ட்ரம்ப் தன்னுடைய நாட்டு குடிமகனை மீண்டும் விடுவிப்பதில் சுதந்திரத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் ஒரு இஸ்ரேலிய பணைய கைதி விடுதலை செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் அவருக்கு இரட்டை குடியுரிமை தேவை என்பது ஒரு வெட்கக்கேடானது. அப்படி என்றால் அமெரிக்காவராக இருந்தால் மட்டும்தான் அவர்களுடைய விடுதலை சாத்தியப்படுமா என்றால் இஸ்ரேலியர்களின் உயிர்களுக்கு இங்கு மதிப்பில்லையா, இஸ்ரேலினுடைய குடிமக்களுக்கு மதிப்பில்லையா என்று நேரடியாக நெதன்யாகுவை நோக்கி கேட்கின்றார். அமெரிக்க பணைய கைதியை உயிரோடு கொண்டு வருவதற்கு ட்ரம்பால் முடியுமாக இருந்தால் ஏன் இந்த நெதன்யாகுவினால் இஸ்ரேலிய பணைய கைதிகளை கொண்டு வர முடியவில்லை? இரட்டை குடியுரிமை பெற்றால் மட்டும்தான் அவர்களுடைய உயிர்கள் மதிக்கப்படுமா என அவர் தன்னுடைய விரக்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இன்னும் ஒரு இந்த பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான அந்த அமையத்தில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர், இந்த நடவடிக்கை வெட்கக்கேடானது எமக்கல்ல நெதன்யாகுவுக்கு. வெளிநாட்டு குடியுரிமை உடைய ஒரு கைதி விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார் அமெரிக்கா என்பதை அவர்கள் தற்போது இஸ்ரேல் வேறு அமெரிக்கா வேறு என்று பிரித்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். இதுவரை இஸ்ரேல் தான் அமெரிக்கா, அமெரிக்கா தான் இஸ்ரேல், இஸ்ரேலுக்கு ஒன்றென்றால் அமெரிக்கா வந்து நிற்பார்கள் என்றெல்லாம் கூறிய கதைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்திருக்கின்றது. இஸ்ரேல் அமெரிக்காவை நன்கு பயன்படுத்தி கொண்டுள்ளார்கள் என்பதை அமெரிக்கா உணர்ந்து இருக்கின்றார்களோ இல்லையோ தெரியவில்லை. ட்ரம்பினுடைய அண்மைய சில நாட்களான செயற்பாடுகள் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை காட்டுகின்றது. ட்ரம்ப் வெளியிடக்கூடிய கருத்துக்களாக இருக்கலாம், கவுதி படையினரால் ஒப்பந்தமாக இருக்கலாம், ஈரான் மீது அணுவாயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என இஸ்ரேல் விடாப்பிடியாக நிற்கின்றார்கள். ஆனால் ட்ரம்போ இதை பேச்சுவார்த்தை ஊடாகத்தான் தீர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். நேற்றைய தினம் கூட ஒமான் தலைவர் மஸ்கட்டில் அப்பாஸ் அரக்ஷியும் ட்ரம்பினுடைய தூதர் விட்காவும் பேசியிருக்கின்றார்கள். அதேபோல கவுதி படை மீது மிக கொடூரமான தாக்குதல் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவுடன் சமரசம் செய்துவிட்டார்கள். அடுத்து ஹமாசுடன் இஸ்ரேல் நடத்திய பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிய அமெரிக்கா நடத்திய பேச்சுவார்த்தை வெற்றியடைந்திருக்கின்றது. எனவே இவ்வாறான சூழ்நிலையில் இது வெட்கக்கேடு, அவமானகரமான விடயம். அமெரிக்க கைதியை அவர்களால் மீட்க முடியுமாக இருந்தால் இஸ்ரேலிய கைதிகளை ஏன் மீட்க முடியவில்லை? அதற்கான முயற்சிகள் நெதன்யாகுவிடம் இல்லையா? அல்லது பணைய கைதிகளை காசாவில் கொல்வதுதான் நெதன்யாகுடைய நோக்கமா என இஸ்ரேலினுடைய மாரி செய்தித்தாள் சரமாரியான கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். அது ஆசிரியர் தலையங்கம் முழுமையாக இஸ்ரேலிய கைதிகளின் உயிர்களுக்கு பெருமதி இல்லையா என்ற ஒரு தலைப்பில் தீட்டியிருக்கின்றார்கள். ட்ரம்ப் இரண்டு விடயங்களை இந்த விடுதலை ஊடாக செய்திருக்கின்றார். ஒன்று, ஹமாசுடன் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஹமாஸ் நேர்மையாக இந்த ஒப்பந்தத்தை கடைபிடிப்பார்கள், ஹமாசுடன் நெகிழ்வுத்தன்மை காணப்படுகின்றது என்பதை அமெரிக்க கைதியை விடுவித்திருப்பதன் மூலம் அவர் உணர்த்தியிருக்கின்றார். மறுபுறத்தில் இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகு பணைய கைதிகள் விடுதலைக்கான போதுமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்பதை அவர் தங்களுடைய நாட்டு கைதிகளை விடுவித்திருப்பதன் மூலம் ஏனைய கைதிகளின் உறவினர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு செய்தியை கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் முழுவதும் இது மிகப்பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சித் தலைவர் ஜாபிர் லாபிட் கூறுகின்றார், அலெக்சாண்டரின் விடுதலையை பெறுவதற்காக அமெரிக்கா ஹமாசுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தி வெற்றி பெற்ற பின்னர் காசாவில் மீதமுள்ள கைதிகளை விடுவிக்க நெதன்யாகு தவறி இருக்கின்றார் என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நெதன்யாகுவினுடைய தனிப்பட்ட அரசியல் நலன்கள் நிகழ்ச்சி நிரல்தான் இந்த பணைய கைதிகள் விடுதலையை தடுத்திருக்கின்றது. ஹமாஸ் கிடையாது. ஹமாஸுக்கு பணைய கைதிகளை விடுதலை செய்யும் நோக்கமில்லை என்றால் அவர்கள் அமெரிக்க பணைய கைதியையும் விடுதலை செய்திருக்க மாட்டார்கள். இங்கு முழுக்க முழுக்க தவறு நெதன்யாகுவின் பக்கத்தில் தான் இருக்கின்றது என்பதை ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைகள் இஸ்ரேலியர்களுக்கு தெளிவாக காட்டியிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய அனைத்து ஊடகங்கள் பத்திரிகைகளிலும் இஸ்ரேலிய பணைய கைதிகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா இதுவரை இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்து தற்போது அமெரிக்கா வேறு இஸ்ரேல் வேறு என்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். அமெரிக்க கைதி வேறு இஸ்ரேல் பணைய கைதி வேறு என்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய நலன்களுக்காக தொடர்ச்சியாக இந்த பிராந்தியத்தில் அமெரிக்கா முன்பு இருந்த நிலைமை அளவுக்கு ஆதரவு இருக்குமா என்றால் அது நிச்சயமாக இல்லை என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. ஏனெனில் கவுதி படை போர் நிறுத்தத்தை அடுத்து ஹமாஸ் படையுடன் நடந்த பேச்சுவார்த்தையிலும் அமெரிக்கா வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இது ஹமாஸுக்கு கிடைத்த வெற்றி, அமெரிக்காவுக்கு கிடைத்த வெற்றி என்பதற்கு அப்பால் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய தோல்வி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான வீடியோ பதிவுகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இஸ்ரேலுக்குள் ஒரு மிகப்பெரிய கொதிப்பு காணப்படுகின்றது. நெதன்யாகு இந்த பணைய கைதிகள் மீது அக்கறை இன்றி செயற்படுகின்றான் என. இந்த நிலையில் அமெரிக்காவின் தங்கள் கைதிகளை விடுவித்திருக்கின்றமை இஸ்ரேல் மக்கள் மத்தியில் விரக்தியையும் அது ஒரு மிகப்பெரும் அரசுக்கு எதிரான கோபமாகவும் மாறியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, நாளைய தினம் சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செல்கின்றார். அங்கு பாலஸ்தீன் அதிபர் முகமது அப்பாஸ், லெபனானுடைய ஜனாதிபதி, சிரியாவினுடைய ஜனாதிபதி போன்றவர்களை ரியாத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகின்றார். இவையெல்லாம் இந்த காசா போரிலும் நிச்சயமாக செல்வாக்கு செலுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ட்ரம்பினுடைய நிலைப்பாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும் சூழ்நிலையில் அடுத்து இந்த பாலஸ்தீன மக்களுக்கான உணவு, மருந்து, குடிநீர் போன்றவர்களை உள்ளே அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை அமெரிக்கா மேற்கொள்ளுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் பணைய கைதிகள் விடுதலை, அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய யுத்தத்தின் வெற்றி என்பதற்கு அப்பால் லட்சக்கணக்கான மக்கள் பட்டினிச்சாவை எதிர்கொண்டிருக்கின்றார்கள் என்று யுனிசெஃப் உலக உணவு திட்டமும் அறிவிக்கின்றார்கள். 5 லட்சம் குழந்தைகள் பட்டினியோடு இருக்கின்றார்கள். 5 லட்சம் குழந்தைகள் மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கியிருக்கின்றார்கள். ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக பலர் இறக்கும் ஒரு அபாய கட்டத்தில் இருக்கின்றார்கள்னு குளோபல் மானிட்டர் என்ற ஒரு உலகளாவிய பசி கண்காணிப்பு நிறுவனம் தெரிவித்திருக்கின்றார்கள். காசாவின் முழு மக்களும் தொடர்ந்து பஞ்சத்தின் அபாயத்தை எதிர்கொள்வதாகவும் அரை மில்லியன் மக்கள் பட்டினியை எதிர்கொள்வதாக யுனிசெஃப் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இனியும் அங்கு உணவு செல்லவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய அளவான ஒரு உயிரிழப்புகளையும் அபாயத்தையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. எனவே ஹமாஸ் நல்லெண்ணத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக அமெரிக்க பணைய கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றார்கள். எந்த ஒரு பெரிய பாலஸ்தீன கைதிகள் அதற்கு பதிலாக விடுதலை அல்லது ஹமாஸுக்கு போர் நிறுத்தம் போன்ற கோரிக்கைகளுக்கு அப்பால் ஒரு நல்லெண்ணத்தோடு விடுதலை செய்திருக்கின்றார்கள். இந்த நேரத்திலாவது இந்த நல்லெண்ணத்தை பயன்படுத்தி ஸ்டேலினுடைய கொடூரமான இன அழிப்பையும் இனப்படுகொலையையும் போர்க்குற்றங்களையும் உணர்ந்து கொண்டு யுத்தம் அங்கு நிறுத்தப்படுவது மட்டுமல்ல, உடனடியாக ஏற்கனவே பல அமைப்புகள் கூறிவிட்டது போல ஒரு நாள் பிந்தி சென்றாலும் கூட அங்கு பல உயிரிழப்புகள் ஏற்படும் அளவுக்குத்தான் அங்கு பட்டினியினுடைய நிலைமை மோசமாக இருக்கின்றது. லட்சக்கணக்கான குழந்தைகள் பசியோடு வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு உணவை வழங்குவதற்கு ஐநாவினுடைய நிறுவனங்களை அனுமதிப்பதற்கு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ஏனெனில் பாலஸ்தீன போராளிகள் வெளிப்படுத்திய நல்லெண்ணத்திற்கு அமெரிக்கா பதில் கொடுக்கப் போகின்றதா, அல்லது அமெரிக்கா தங்களுடைய கைதிகள் விடுதலைக்காக ஒரு நாடகத்தை ஆடிவிட்டு மீண்டும் இஸ்ரேலுடன் சேர்ந்து இன அழிப்பில் ஈடுபடப் போகின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. அதற்கான பதில்கள் விரைவில் தெரிந்துவிடும். இது காசாவினுடைய நிலைமையாக இருக்கின்றது. நெதன்யாகுவை தவிர்த்துவிட்டு அமெரிக்கா பணைய கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றார்கள். பணைய கைதியை இது இஸ்ரேலுக்குள் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் அமெரிக்கா இடையிலான விரிசலை மேலும் தீவிரப்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் இந்தியா இன்று நாளில் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் நிறுத்தத்தில் அமெரிக்கா மத்தியஸ்தம் வகித்து இரவோடு இரவாக நீண்ட இரவுகள், லாங் நைட் ட்ரம்ப் கூறுகின்றார், பேச்சுவார்த்தை நடத்தி நான் உடனடியாக முடித்து வைத்து விட்டேன், நாங்கள் தான் இதில் தலையிட்டோம். மார்க் ரூபியோ கூறுகின்றார், அமெரிக்கா வெற்றிகரமாக முடித்து விட்டார்கள். ஜேடி வான்ஸ் தன்னுடைய பக்கம் அவர் தங்களுடைய பங்கை பற்றி குறிப்பிடுகின்றார். எப்படியெல்லாம் இந்த இந்தியா பாகிஸ்தான் மோதல் விரைவாக போர் நிறுத்தத்தில் வந்து நிற்பதற்கு காரணம் அமெரிக்கா தான் என்று குறிப்பிடும் பொழுது திடீரென இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் ஒரு ஊடகவியலாளர் கேட்கின்றார், இங்கு போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டமைக்கு அமெரிக்கா நடத்திய பேச்சுவார்த்தை தான் காரணமா என்று. அவர் நெத்தியை அடித்ததைப் போல கூறுகின்றார் மோடி, கிடையாது, எந்த ஒரு நாட்டினுடைய மத்தியஸ்தத்தையும் இதில் நாங்கள் கேட்கவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளப் போவதும் இல்லை. இந்தியா பாகிஸ்தானின் உடைய இராணுவ அதிகாரிகள், தூதரக அதிகாரிகள் நேரடியாக பேசிக்கொள்வார்கள். இது இரண்டு நாட்டு பிரச்சனை, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான பிரச்சனை, நாங்கள் பேசி தீர்த்து கொள்வோம். இதில் அமெரிக்காவும் தேவையில்லை, துருக்கியும் தேவையில்லை, ஐரோப்பிய ஒன்றியமும் தேவையில்லை என்பதைப் போல ஒரே பதில். எனவே ட்ரம்ப் பொய் கூறியிருக்கின்றார் என்று மறு கேள்வி. ட்ரம்ப் தான் பேசி போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக குறிப்பிடும் சூழ்நிலையில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், இந்தியா பாகிஸ்தான் நேரடி பேச்சுவார்த்தையில் தான் போர் நிறுத்தம் ஏற்பட்டிருப்பது, இதில் அமெரிக்காவினுடைய பங்கு கிடையாது என்று அமெரிக்காவின் முகத்தில் அறிந்திருக்கின்றார்கள். அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதலால் பாகிஸ்தான் நெருக்கடிகளை சந்திக்கும் சூழ்நிலையில் இந்த சூழலை பயன்படுத்தி பலுசிஸ்தான் விடுதலை படை மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை பாகிஸ்தான் இராணுவம் மீது ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது பாகிஸ்தான் இராணுவத்திற்கு மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. கடந்த 72 மணித்தியாலங்களில் 51 பாகிஸ்தானினுடைய இராணுவ தளங்கள் மீது 72 தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக பலுசிஸ்தான் விடுதலை படை தெரிவித்திருக்கின்றார்கள். 51 இடங்களில் இராணுவ தொடரணிகள், உளவுத்துறை மையங்கள், ட்ரேடர் பாதுகாப்பு சாதனங்கள், வள போக்குவரத்து முறைகள், இராணுவத்தினுடைய எண்ணெய் சேமிப்பு வசதிகள் என 71 இடங்களை குறிவைத்து ஒருங்கிணைந்த தாக்குதலை நடத்தியதாக பலுசிஸ்தான் விடுதலை இராணுவம் குறிப்பிடுகின்றது. பாகிஸ்தான் இராணுவம் மற்றும் ISI பயங்கரவாதத்தின் காப்பகங்களாக கூறி இஸ்லாமாபாத்தின் அமைதி முயற்சிகளை ஏமாற்றும் தந்திரங்கள் என்று அவர்கள் நிராகரித்திருப்பதுடன் இந்தியா இடையிலான இந்த மோதல் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு மிக கடுமையான தாக்குதலை பாகிஸ்தான் இராணுவ தளங்கள் மீது நடத்த ஆரம்பித்திருப்பது பாகிஸ்தானுக்கு இரண்டு முனை சிக்கலாக மாறியிருக்கின்றது. ஏற்கனவே தலிபான்களும் ஒரு முனையில் அவ்வப்போது தாக்குகின்றார்கள். எனவே மும்முனை சிக்கல்களை பாகிஸ்தான் தற்போது எதிர்கொள்கின்றது என்பதுதான் அவர்களுக்கு பாரிய சிக்கலாக இருக்கின்றது.
அடுத்து அமெரிக்கா சீனா இடையில் நடந்து வரும் வரிப்போர் முடிவுக்கு வருமா என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்கா சீனாவுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்திருக்கின்றது. வர்த்தக அமைச்சு ரீதியில் பேச்சுவார்த்தைகளை தொடங்கி இருக்கின்றார்கள். வெளிவிவகார அமைச்சு ரீதியிலும் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்திருக்கின்றன. இந்த நிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதே அமெரிக்க பொருட்களுக்கான வரிகளை சீனா 90 நாட்களுக்கு 125% 10 வீதமாக குறைக்கும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல சீன பொருட்களுக்கான வரிகளையும் அமெரிக்கா 145% 25 முதல் 30% குறைக்கும் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இது ஆரம்பத்திலேயே இப்படித்தான் இருந்தது. மீண்டும் அதை ஒரு பெரும் பிரச்சனையாக்கி பூதாகரமாக்கி வரிகளை கூட்டி மீண்டும் பழைய இடத்துக்கே வந்து நிற்கின்றார்கள். ட்ரம்பினுடைய நிலைப்பாடுகளை நாங்கள் குறிப்பிட்டோம். எந்த ஒரு இடத்திலும் உறுதியான நிலைப்பாடு கிடையாது, தெளிவான நிலைப்பாடு கிடையாது. சீனாவுடனும் பேச்சுவார்த்தை ஆரம்பித்து விட்டார். இதன் காரணமாக சீனா அமெரிக்கா இடையிலான வர்த்தக போர், வரிப்போர் முடிவுக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.